இதுக்கு இடையில நானும் இனியனும் வெளியில் வந்துடுறோம். அதுக்கப்புறம் வெளியுலகத்துக்கான தொடர்பு முழுமை நின்று போயிடுது. வெளியில இருந்த ஆள் உள்ள வர்றதுக்கு வெளியில் இனியன் நீங்கள் தான் புதுசாக வரணும்.
நின்று போயிடுது. வழி இல்லை இல்லை
அப்போ நீங்கள் தான் வர்றீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் வரல. நீங்கள் வந்து என்னை கொண்டு வந்து விட்டது வந்து ஒரு மூணு நாள் பிறகு, மூணு நாள் லீவில் வரேன் வீட்டுக்கு போக சொல்லி நீங்கள் என்னை கொண்டு வந்து ஈரோட்டில் இறக்கி விட்டு போனது அது வேறு.
பிறகு பிறகு ஓ, அப்போ அன்றில் தான் வெளியில் வர்றார்.
அன்றில் இப்போ அன்றில் மூலயமா இனியனை தொடர்பு எடுக்கிறோம்.
அன்றில் வெளியில் அனுப்பி இனியன் தொடர்புபடுத்தார்.
ஆ அதுக்கு
அந்த கட்டத்திலேயே இனியன் செல்போன் வாங்கிட்டார்.
ஆ அப்போ வந்து அல்காட்டல் தான் ஃபோனு, ஏர்டெல் தான் ஃபஸ்ட்டு.
இவ்வளோ பெருசு இருக்கு
அதுதான் பே உள்ள பேட்ரியும் போட்டுக்கலாம். ட்ரிபிள் ஏ பேட்ரி போட்டும் பேசிக்கலாம், சார்ஜுக்கு பிரச்சனை கிடையாது.
அந்த மொபைல் வாங்கி
அந்த ஃபோனில் மட்டும் ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். சார்ஜ் கரண்ட்லேயும் போட்டுக்கலாம், பேட்ரி யூஸ் பண்ணிக்கலாம்.
ட்ரிபிள் ஏ பேட்டரியும் போட்டு
ட்ரிபிள் ஏ பேட்ரி போட்டாலும் அந்த ஃபோனு அது ஒர்க் ஆகும். அது ஃபஸ்ட்டு அந்த மாடலில் அந்த ஃபோன் அந்த ஃபோன் தான் நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறமும் நம்ம அதுக்கு முன்னாடியே நம்மக்கிட்ட வாக்கி டாக்கி வந்துருச்சு.
வந்துடுது,
வாக்கி டாக்கி நம்மள டிஜிட்டலில் வாக்கி டாக்கி வந்துடுது.
கொண்டு வந்துடுது.
போலீஸோட எல்லா லொக்கேஷன் நம்ம ஆட்டோமேட்டிக்காக எடுத்துடுறோம்.
ட்ரேசர் பண்ண முடியுது.
சீட்டா எங்கே இருக்குது, டெல்டா எங்கே இருக்குது, எங்கே கோம்பிங் இருக்காங்க, எங்கே ஆம்பஸ் இருக்காங்க, எங்கே மூவிங்கில் இருக்காங்க, எந்த வெஹிக்கிள் எங்கே இருக்குது, அதில் யாருக்கு டீம் லீட்ரு, இதெல்லாமே நமக்கு தெரிஞ்சிடும்.
ஆல்ஃபா எங்கே இருக்கு, அதுக்கு அடுத்தடுத்த இடத்துல
அப்புறம் மைக்ரோ டேப்பில் வச்சுருவோம், சோனியில் வச்சிட்டோம்னா அது ரெக்கார்ட் பண்ணிடும். நம்ம திரும்ப ரிட்டர்ன் பண்ண கேட்டோம்னா சொல்லும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த மலைப்பகுதியெல்லாம் எங்கெங்கே இருக்கிறாங்க போகிறாங்க. அப்போ காவல்துறையினுடைய எல்லா நடவடிக்கையும் நமக்கு தெரிஞ்சிடும். நம்ம நமக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறோம்.
வாக்கி டாக்கி மூலமாக தெரிஞ்சது.
ஃபோனில் பேசுகிறத கண்டுபிடிக்க முடியல. வேறு இப்போ செல்ஃபோன் கிடையாது, செல்ஃபோன் குறைவு தானே. உயர் அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் மட்டும்தான் அது போய் வச்சுருந்தாங்க.
அந்த பகுதிக்கு டவர் கிடைக்காது.
அப்போது இந்த பகுதிக்கு வந்துடுறோம். வந்துட்டு தொடர்பு திரும்ப இனியன் வராப்புல என்ன செய்யலாம், சரி தூதுக்குழுவை மாற்றணும், ரைட்டு. ஓ நெடுமாறன் ஐயா, கல்யாணி, சுகுமாரன் இவங்களெல்லாம் தேர்வு செய்கிறோம், இவங்களை கூப்பிடணும்னு சொல்ல அவங்களோட கோபாலும் வர்றாப்புல. இவனையா கூப்பிட்டு வந்தீங்க? முத கேள்வியே அதுதான். அப்போது நெடுமாறன் ஐயா ஒரு விஷயம் சொன்னார். தமிழக ஊடகத்தில் எழுத்துத்துறையில் பத்திரிகைகளில் வந்து ஒரு தமிழனாக இருக்கிறது nakkheeran மட்டும்தான். மற்ற ஜூனியர் விகடன், குமுதம், குங்குமம் எல்லாத்துமே வந்து பிராமணர்கள் தான் இருக்காங்க. இப்போ ஒரு ஆள் தான் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவன் இருக்கான்.
இவரை நம்ம இங்கே ஒதுக்கினோம்னா அது இன்னும் இழிவாக போயிடும், நம்மளே அது பண்ண வேண்டியதில்லை, ஒரு ஓரமாக உட்காந்துக்கிட்டோம், கண்டுக்காமல் விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நெடுமாறன் ஐயா கோரிக்கை வைக்கிறார். அவர் வார்த்தைக்கு அங்கே இப்போ ம மறு வார்த்தை இல்லை, ஏற்றுக்கப்படுது.
ஏற்றுக்கப்படுது.
உடனே அந்த பகல் முழுவதும் தங்குறாங்க. ராஜகுமார் நெடுமாறன் ஐயா பார்த்த உடனே அவர் வணங்குறாரு, ஐயா மரியாதை கொடுத்து பேசுகிறாங்க. அவங்களுக்குள்ள பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு. உணவெல்லாம் சமைக்கிறோம். இரவு ஆயிடுது, கிளம்புறோம். ராஜகுமார் இப்போது நெடுமாறன் ஐயா கேட்குறாங்க, நான் வந்துட்டேன், பணம் காசு மற்றதெல்லாம் நான் வாங்கி தரவோ மற்றதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை, சம்மந்தம் இல்லை.
அதில் எனக்கு சம்மந்தம் இல்லைன்ற
என்னை நீ கூப்பிட்டு அழைச்சிங்க, அரசு என்னை வர சொல்லிடுச்சு, அவங்க கோரிக்கை ஏற்று வந்திருக்கேன். நான் போகும்போது வெறும் கையோட போக முடியாது. அதே மாதிரி திரும்ப நீங்கள் நான் அழைச்சிங்கனாலும் நீங்கள் அழைக்கும் போது ராஜகுமார் விடுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அழைக்கணும், வேறு எதுக்கும் என்னை கூப்பிடக்கூடாது அப்படின்னு அவங்க தெளிவாக பேசிக்கிறாங்க. சரி, யாராவது ஒரு ஆளாவது அனுப்பணும் அப்படின்னு ராஜகுமார் மருமகன் கோவிந்தராஜ் கொஞ்சம் ஒரு இதய நோயாளி, சரியில்லாதவர், அப்புறம் மருந்து மாத்திரைலாம் வந்து ம இருந்தாலுமே அது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி அவரை மட்டுக்கும் நெடுமாறன் ஐயா கூட அனுப்பிடுறோம்.
உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார்.
அப்போ ம முத்துலட்சுமி மற்ற உறவினர்கள் அவங்களெல்லாம் வர வச்சு வீரப்பன் அவரால் பாதிக்கப்பட்ட போனவங்களெல்லாம் வர வச்சு கூப்பிட்டாரு.
தெரிஞ்ச ஒரு சிலரை கூப்பிடுறாரு.
கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. அதில் அந்த நேரத்தில் தான் மற்ற நாங்கள்லாம் வெளியில் போயிட்டு ஒரு நாள் நாலு நாள் வேறு போய் பார்க்கணும் போகணும் ஊருக்கு போயிட்டுனா போயிட்டு பார்த்துட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஊருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எல்லாமே போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அந்த அதுக்கு இடையில தான் நம்ம அமிர்தலிங்கம் வந்து ஒரு சாதிய பிரச்சனையெல்லாம் கிளப்பிடுறாப்புல அமைப்புக்குள்ளேயே. இது அமைப்புக்குள்ளே சாதி பிரச்சனையும் வருது, பண பிரச்சனையுமே வருது. பணமும் பணம் பெரிய விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீரப்பனுமே அவரோட மனநிலையுமே மாற்றங்கள் மாறிடு மாறிடு எல்லாருக்கும் மாறுது.
மாறிடுது, அவருக்கு மாறிடுது.
அப்போது மொதல் பேட்டிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், nakkheeran எடுத்த அந்த வீடியோவை நாங்கள் எடிட் பார்க்கணும்னு சொல்கிறோம். என்ன பேச, ஏன்னா அவர் ஜெயலலிதாவையும் அரசையும் வந்து திட்டி தான் பேச சொல்லி நிறையா பதிவு செய்கிறாரு. அதை இல்லை நீ இதில் தான் எடிட் பண்ணணும், நீ முதல்ல இதெல்லாம் எடு, நாங்கள் வந்து ரிவைண்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி நாங்கள் பேசுகிறோம். அப்போ வீரப்பன் வந்து எழுத்து பேசுகிறாரு. அப்போ அன்றில் வந்து வீரப்பனை எழுத்து சண்டை போடுறாரு,
இரண்டாவது தடவை பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கும்போது அந்த விவாதம் இரவு காரசாரமாக விவாதிக்கப்படுது.
விவாதிக்கப்படுது.
நம்ம நோக்கம் வேற, பேட்டி கொடுக்கறவனுடைய நோக்கம் வேற மாதிரி மாறிடக்கூடாது.
பேட்டி கொடுத்த நோக்கம் வேறு, இது மாற்றமாக இருக்குது, இது அவரோட லாபத்துக்காக செய்கிறாரு, இது செய்யக்கூடாதுன்னு வீரப்பனை அடிக்கிற அளவுக்கு கூட பிரச்சனை முத்திடுது அவங்களுக்கு.
அன்றிலுக்கும் இடையில
அப்போ அமைப்பு வேறு மாதிரி கொண்டு போகிறாங்க. இப்போ என்ன பண்ண, எங்களால் தனித்து நிற்க முடியும் அப்படிங்கிற மனநிலைக்கு அமைப்பு வந்துடுறாங்க. எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது சதவீதம் காடை எனக்கு நல்லாவே அறிமுகம்.
அந்த இருந்த குழுக்கள்லேயே அதிக நாள் பயணிச்சதுனால இல்லை, அதிக ஞாபக சக்தியோடு அந்த இடம் இது இப்போ இங்கே இருந்தால் போனால் இதுதான், இந்த திசை நோக்கி போனால் இது இங்கே வரும், இது ஊர் இருக்கும், இங்கே தண்ணி கிடைக்கும்.
அதிக நாள் பயணிச்சது,
ஆனால் நான் காட்டில் அவங்க கூட நீண்ட காலம் வேட்டையாடுறதுக்கும் மற்றதுக்கும் சலிக்காமல் அவங்க கூட நடந்து பயணம் செஞ்சதுனால எனக்கு நல்ல அனுபவம் இருக்கு.
காட்டை பற்றிய பயமோ வெறுப்போ இல்லாம விருப்பத்தோடு போனதுனால அதெல்லாம் கத்துக்க முடிஞ்சது.
விருப்பம் கற்றுக்க முடிஞ்சது. அதனால் இவங்க என்ன கேட்குறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, தனிச்செல்லாம் இருந்துடலாம், ஏன் அப்படின்ற கேள்வி நம்ம எழுப்புகிறோம்.
ஏன் தனிச்சிருக்கணும்
எதுக்கு ஏன் இருக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அப்போது அப்புறம் வந்து உடனே சமாதானம் ஆயிடுறோம். கோபால் தன்னுடைய நோக்கத்தை தான் நிறைவேற்ற தான் முயற்சி பண்ணார். அவர் எங்களை கேட்காமலேயே வந்து ஜூவியில் சந்தனக்காடு டு முந்திரிக்காடுன்னு சொல்லி ஒரு தொடரை எழுதுகிறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, மாஸ்டர் பிரெயின் மாறன்னு சொல்லி ஒரு தொடரை வெளியிடுறாரு. இவர் தொடரை வெளியிட்டது எங்களுக்கு தெரியாது. இவர் மூணு நாலு எடிஷன் போயிருச்சு. அதன்
இந்த இடைப்பட்ட நேரத்தில்?
அப்போ காட்டில் வந்து கொடி வரைஞ்சி கொடுத்தது போனதெல்லாம் நல்ல ஒரு கலைஞர், வரைகிறதெல்லாம் கோபால் நல்ல கலைஞர், அவர் ஓவியர்.
ஓவியர்.
அவர் அது வரைஞ்சி கொடுக்குறாரு. அங்கே கொண்டாடப்படுது. க செப்டம்பர் ஒன்று தமிழரசு நினைவில் கொண்டாடப்படுது.
செப்டம்பர் ஒன்று
அது முடிஞ்ச உடனே அடுத்தது மாஸ்டர் பிரெயின் மாறன்கிறத மாறனுடைய ஷேடோவை வெளியிடுறாரு, தோற்றத்தை.
தோற்றத்தை
அது வரைக்கும் மாறனோட தோற்றங்கள் வந்து காவல்துறைக்கு தெரியாது. அவர் கைது செய்யப்படாமல் இருந்தவர் தானே. அவரோட தோற்றத்தை ஷேடோவாக ஒரு இங்கே அனுமானத்தின் அடிப்படையில் வெளியிடுறாரு. இந்த பத்திரிகை நான் எங்களுக்கு அந்த பத்திரிகை கிடைக்கிது. ஏன்னா இவர் இல்லாமல் நம்ம தொடர்புக்கு அந்த வந்துக்கிட்டு இருக்காங்கல்ல, மணியண்ணா மற்றவங்களாம் வர்றாங்கல்ல, அந்த அதெல்லாம் நாங்களும் வாங்கி படிக்கிறோம்.
பிரிண்டிங் வந்துடுது.
இதே நம்மளே கேட்காம இருந்தாலும் இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்திருக்காங்க. எங்களை கொண்டு கேட்காம நிறைய தகவல்களை அவர் வெளியிடுறாரு
அமைப்பு ரீதியான செயல்பாடுகளை
செயல்பாடுகளை. அப்போது அதை நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம். நாங்கள் கோபால்கிட்ட இது பண்ணக்கூடாது, இது தொடர முதல்ல நிறுத்தணும் அப்படின்னு கேட்குறோம். அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இந்த நான் வர்றேன் காட்டுக்கு வரேன், உங்கள் என்னாலையும் உங்களுக்கு பயன் இருக்குது, உங்களாலையும் எங்களுக்கு பயன் இருக்குது. சம்மந்தமே இல்லாமல் ஜூனியர் விகடன் வந்து சந்தன காடு முன்னேறி காடு ஒரு தொடரை எழுதி அவங்க நிறைய எடிஷன் விற்கிறாங்க, ஒரு லட்சத்துக்கு மேலே எடிஷன் அவங்களுக்கு விற்கிது, சேல் ஆகுது.
பிரிண்டிங் சேல் ஆகுது,
எங்களுக்கு இதாக இப்போ நான் வந்து என்ன பண்ணுறது, வேறு வழி தெரியாமல் இதை பண்ணுறேன், உங்கள்கிட்ட அனுமதி கேட்காத தவறு தான், மன்னிச்சிருங்க, இது கொஞ்சம் விட்டு கொடுங்க தோழர் அப்படின்னு மன்னிப்பு கேட்குறாப்புல. சரி, அப்பயும் மன்னிக்கிறோம். வருத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது இந்த ஒருத்தன் இந்த ஒரு தவறும் செஞ்சிட்றாப்புல.
இதையே ஏற்றுக்கிறீங்க.
என்ன அவரு நோக்கம்லாம் யாருக்கும் கிடையாது. அது ஒரு சடன் டைம் கோபத்தில் ஏற்பட்டது தான். இப்பயுமே என்னை பார்த்தாலும் கோபால் பேச மாட்டாப்புல. கோபிச்செட்டிப்பாளையம் கோர்ட்டில் நிறைய பேர் பார்ப்பாப்புல. என்னை பார்த்தா மட்டும் தனியாக ஒதுங்கி போயிடுவார். அவருக்கு அந்த மா ஆழமாக பதிஞ்சிருச்சு.
உள்ளூர் மனதில் ஒரு காயம் இருக்கு
ம் ஆனால் அது எனக்கு இருந்த நான் இருந்த வயசு, வீரப்பன் மேலே வச்சிருந்த பற்றுதல், திடீர்னு அவர் உடம்புல ஏற்பட்ட காயம், ரத்தம், நாகப்பா கையில் கிடச்சிருந்தா நாகப்பா எல்லாம் வேறு லெவலில் கொலை நடந்திருக்கும் உள்ள அந்த நேரத்தில்.
அந்த நேரத்தில்.
அந்த மாதிரிலாம் செஞ்சுருப்போம். அப்படி இருந்த ஒரு சூழல் அந்த நேரம். அதனால் கோபாலுடைய இது அத்தியாயத்தை அவரே தான் முடிச்சுக்கிறாரு,
அமைப்போ வீரப்பனோ யாரும் கட் பண்ணி விடல, அவருக்கான விடையை அவரே எடுத்துக்கிறார்.
அவரே அவரே எடுத்துக்கிறாரு. ஆனால் கோபாலுடைய பார்வையில் பார்த்தா வந்ததும் ரத்தம், காயம், வீரப்பனோட சூழ்நிலை இதெல்லாம் பார்த்தா நாகப்பாவை கண்டிப்பாக கொன்றுவானுங்க, வேற வழியே இல்லை, ஜெயிலெல்லாம் நம்மளை கொன்றுவோம் அப்படிங்கிற தலை காட்ட முடியாதுன்றது அவங்களுக்கும் அடுத்த அடுத்த ஆட்சி வந்து கண்டிப்பாக ஜெயலலிதாங்கிறது முடிவு, அதுக்கு தெரிஞ்சு வழக்கு போட்டுருவாங்க, நம்ம முடிச்சிருவாங்கன்றது அவரோட பாதுகாப்பு அவர் செஞ்சிடுறாரு.
வெளி உலகத்தில் நம்ம தலைகாட்ட முடியாது, ஒரு பாதுகாப்பு ஏற்பாடு தான் பண்றாரு.
அப்போ நமக்கு அதை அந்த நேரத்தில் தோணலை. அதுக்கப்புறம் அப்படியே நடந்து அங்கே நடந்து போயிட்டே இருக்கு. அப்புறம் என்ன பண்ணலாம், அடிக்கடி பானு அக்கா, குளத்தூர் மணி அண்ணன் இவங்கெல்லாம் வந்து போகிறலாம், அவங்க நிரந்தரமாக தங்குற மாதிரி சூழல்லாம் இருந்தது.
இவங்கெல்லாம் வந்துடுறோம். இந்த ஒரு நாள் இரவு நான் கொண்டாந்துட்டு அடுத்த நாள் கூப்பிட்டு வருவேன், வந்துட்டு தானே இருந்தேன்.
ஆ அவங்க பண்ணாரியில் வந்தாங்க.
இல்லை, இதில் இன்னும் இன்னொரு குறிப்பிட்ட இடம், நான்காவது முறை பேச்சுவார்த்தைக்கு அந்த நாங்கள் உள்ளே வரும்போது மணி அண்ணனை நான் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
ம்
அப்போது ஒரு சின்ன பிரச்சனை உருவாச்சா, இவரை எது கூப்பிட்டு வந்தீங்க என்ன கேட்ட இனியன் கேட்டார், கொளத்தூர் மணி அண்ணன் எது கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்டார். உள்ளே அதை பற்றி விவாதிக்கப்பட்டதா?
இல்லை, விவாதிக்கப்படலை.
எதிர்பாராம தான் நான் மணி அண்ணனை கூப்பிட்டு வந்து அறிமுகப்படுத்துகிறேன்.
அந்த மாதிரி எல்லாம் விவாதிக்கப்படலை.
இது
ஏன்னா மணியண்ணன் மீது வந்து ஒரு மிகுந்த மரியாதை இருந்தது உள்ள எல்லாருக்குமே இருந்தது.
உள்ள இருந்த எல்லாருக்குமே
ஆனால் மணியண்ணன் வந்ததுனால தான் அவங்க தீக்க ரெண்டாக உடையுது, பிரியுது,
அவங்க அமைப்பு
அவங்க அமைப்பு பிரியுது. அவர் ஒரு தனி அமைப்பை உருவாக்குறாங்க. கோவை ராமகிருஷ்ணன் தனியாக போகிறாரு, இவர் திரும்ப அதுலேருந்து பிரிஞ்சுறாங்க.
திராவிடர் கழகத்திலிருந்து ஒரு பெரிய குழு வெளிவருது.
அவங்க அமைப்பே மூன்றாக பிரிஞ்சிருச்சு. அதுக்கு அண்ணன் தான் பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கீங்க. அந்த அண்ணன் வந்தது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான்.
நிகழ்வு
ஏன்னா அவர் ஈழத்தமிழர்களுக்காக பாடுபட்டது. அந்த மலைவாழ் பகுதியில் பாதிக்கப்பட்ட க மக்களுக்கு காவல்துறை எதிர்த்து நிறைய ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் செஞ்சது. பாப்பா மோகன் ஐயாவோட இணைஞ்சி சட்ட ரீதியான போராட்டங்கள் முன்னெடுத்து போனது.
சட்ட ரீதியான போராட்டங்கள்.
இதெல்லாமே எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும்.
மணி அண்ணன் வந்ததுக்கு பிறகு அவர் மீதான மரியாதையும் நம்பிக்கையும் உங்ககிட்ட கூடுது.
கூடுது கூடுது. ரெண்டாவது மாதிரி
இந்த பிரச்சனையும் சரியா போகுங்கிற எண்ணம் வந்துடுது உங்களுக்கு.
ஆமாம்
ராஜகுமார் கடத்தல் விவகாரம் இதை எப்படி விடுதலை பண்றதுக்கு சரியா போகுங்கிற எண்ணம் வருது.
சரியாக போகுது. அதுக்கப்புறம் என்னென்னா நேரடியாக வந்து முதல்வரே பேசுகிறாரு, வீரப்பனோட கலைஞர் ஐயாவே பேசுகிறாரு.
அதாவது ராஜகுமார் விடுதலைக்கு அதிகபட்சம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளாகவே
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு
கடுமையா வந்ததுக்கு பிறகு, இவங்களை விடுதலையே செய்யக்கூடாதுன்னு வந்ததுக்கு பிறகு
பருச்சா வந்து ஒன்று பேச்சுவார்த்தையில் முடிங்க, இல்லைன்னா நீ வந்து இராணுவத்தை அனுப்பு அப்படிங்கிற ஒரு சூழல் வந்த உடனே நேரடியாக வந்து மணியண்ணனுடைய தொலைபேசிக்கு கலைஞர் வராரு.
இராணுவ தரப்பு
கலைஞர் வந்து வீரப்பன்ட்ட பேசுகிறாரு, நேரடியாக பேசுகிறாங்க. நான் இதை செஞ்சு கொடுங்க, வேறு தவிர்க்க முடியாத சொல்லேன்னா அரசு கவிழ்ந்துடும். ரெண்டு அரசு டிஸ்மிஸ் பண்ணுன்றான். டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு இது ஃபோர்ஸ் பண்ண ஃபோர்ஸ் பண்ணி எடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துடுச்சு. பிரச்சனை முத்துது. அப்போது வேறு வழி இல்லாமல் பேசுகிறாங்க.
கலைஞரும் வீரப்பனும் பேச,
கலைஞர் வீரப்பன் பேசுகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே
கர்நாடக உள்துறை அமைச்சர்,
அப்போ உள்துறை அமைச்சர், இப்போ காங்கிரஸ் கட்சியினோட தலைவர், அவர் பேசுகிறாரு.
தேசிய தலைவர்
எஸ் எம் கிருஷ்ணா அந்த தரப்புலேருந்து பேசுகிறாரு. இந்த தரப்புலேருந்து சாந்தாஷீலா நாயர் வந்து தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், அவங்க பேசுகிறாங்க. உயர் அதிகாரிகள், உயர் மட்டத்தில் உள்ளவங்கெல்லாம் வந்து நேரடியாகவே வந்து பேசுகிறாங்க.
மணி அண்ணனுடைய செல்போன் மூலமா பேசுறாங்க.
ம் என்னோட செல்ஃபோன் மூலியம். அதனால தான் வீரப்பன் இருந்தப்போ சூரியன் வதம் செஞ்சிட்டோம் அப்படின்லாம் ரஜினி மற்றவங்களாம் பேட்டி கொடுக்கும்போது நிறைய விஷயங்கள் வெளியிடப்படும்லாம் அவர் அண்ணன் சொன்னதுக்கு யாரும் மறுப்பு தெரிவிக்கல. ஏன்னா நிறையா விஷயங்கள் இன்னும் இருக்குது, இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறையா பேருக்கு அனுப்பின கடிதங்கள் இன்னும் எங்கள்கிட்ட இருக்குது.
வீரப்பனுக்கு அனுப்பின கடிதம்
வீரப்பன் அனுப்பின கடிதங்கள் இருக்குது. என்ன நான் செய்கிறேன்னு சொன்னவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் வெளியிட்டால் நிறைய பேருக்கு பாதிக்க பாதிப்புகள் ஏற்படுத்தும். அது இப்போ முடிஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட இருபது வருஷங்களாக, இருபத்தஞ்சி ஆண்டு ஆயிடுச்சு இந்த சம்பவம்.
இருபத்தி ஒன்று இருபத்தி ஒரு ஆண்டுகள் ஆகுது.
ஆ இரண்டாயிரத்தில் நடந்ததில்ல இது
ஆ நிகழ்வு நடந்து இருபத்தி இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிட்டது.
இருபத்தஞ்சி ஆண்டுகள் ஆயிடுச்சு. இனி அதை பற்றி பேசியும் பிரயோஜனம் இல்லை.
ஆனா எல்லாருமே வீரப்பன் கோரிக்கைக்கும் வீரப்பனிடம் மண்டியிட வேண்டிய சூழல் வந்துட்டது.
அவசியம். ஆமாம், மண்டியிட வேண்டிய சூழல் வந்தது. நிறைய விஷயங்கள்லாம் பேசினாங்க. விஜயமல்யா போன்ற ஆட்கள்லாம் எவ்வளவோ எந்த உலக நாடுகளில் நீங்கள் எங்கே என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு அங்கே நான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
பொருளாதாரம் சார்ந்தது, மற்ற எல்லா உதவியுமே.
பொருளாதாரம், ம் ஆயுதங்கள் இருக்கட்டும், இப்போ எதுவாக இருக்கட்டும், நீ எந்த நாடுகளில் எந்த உங்களோட பிரதிநிதியை ஒரு ஆள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், அந்த நாட்டில் அதை நான் கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
மல்லையா
விஜயமல்யா விஜயமல்யா போன்ற ஆட்கள்னு இருக்காங்க கர்நாடகாவில். அவங்கெல்லாம் ராஜீவ்
எதிர்பார்க்க முடியாத செல்வாக்கில் உள்ள ஆள்கள் எல்லாமே இந்த விவகாரத்தில் வர்றாங்க.
உள்ளே வராங்க. அதில் எல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை, எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை. சார் நாங்கள் தான் சொல்கிறோம்ல, எங்களோட சூழல் அன்றைக்கு நிர்பந்தம்தான் காரணம். அதை அரசியலாக்கப்பட்டது. அது நாங்கள் அரசியலாக்கப்பட்டதில் நன்மை அடைஞ்சதில்
கிட்டத்தட்ட அன்றைக்கு வீரப்பன் குழுவும் தமிழ்நாடு விடுதலை படையும் வைத்த கோரிக்கைகள் அனைத்துமே நியாயமானதுங்கிறத மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க.
மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க. கர்நாடக சிறையில் இருந்த நூற்றுக்கும் மேற்பட்ட சிறைவாசிகள் விடுதலை செஞ்சாங்க. அந்த ம
தடா வழக்கு வேகமாக நடக்க ஆரம்பிக்குது, தனி கோர்ட்டு போடுது,
தனி கோட்டு போடுறாங்க. இங்கே மா மாஞ்சோலையில் அடித்து கொல்லப்பட்ட மக்கள் நிதி உதவி கொடுக்குறாங்க. திருவள்ளுவர் சிலை திறக்கப்படுது. தேயிலை விலையேற்றம் உடனே நடக்குது. இரவோட இரவாக வந்து பத்து டிஎம்சி தண்ணி உடனே திறந்து விடுறான். காவேரி காவேரி டெல்டா பகுதி மக்களுக்கு உடனடி தண்ணீர் கிடைக்குது.
இதெல்லாம் நடக்குது,
இதெல்லாமே அந்த நேரத்தில் வேகமாக நடக்குது.
வேகமாக நடக்குது.
தமிழகத்துக்கு தேவையும் ஏற்பட்டது. தமிழகத்துக்கு தண்ணீர் இல்லாத ஒரு சூழல், அன்றைக்கு இப்போ குறை சாகுபடி பண்ண முடியாத சூழல் இருந்த காலத்தில் உடனடியாக த பயிர் விவசாயம் செய்கிறதுக்கு தண்ணி கிடைக்குது, வந்துடுது, வர வச்சாங்க.
இது சால்வ் ஆகுது. தஞ்சை டெல்டாவுக்கு அந்த தண்ணி வந்துடுது.
அப்போது அதெல்லாம் எங்களுக்கு எல்லாம் வெற்றி தான். தோல்வி
அதுக்கு பிறகு வேற பொருளாதார சார்ந்த உதவிகள் மற்ற அவங்க கொடுக்குறது எதுவும் நமக்கு தேவையில்லைங்கிற முடிவு.
இன்றைக்கு உள்ள சூழல் மாதிரி இருந்தால், தகவல் தொடர்பு மாதிரி இருந்தால் சுவிஸ் பேங்கில் போடுங்கன்னு சொல்லி தான் போட்டு விட்டுருப்பாங்க. வேறு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அன்றைக்கி நம்ம தகவல் தொடர்பும் குறைவு, பொருளாதாரமும் அதுவே பெரிய பொருளாதாரம். ரெண்டாவது அரசு எங்களுக்கு நிறைய ஆயுதங்கள் கொடுத்துச்சு.
தகவல் தொடர்பு கருவிகள் மற்றது எல்லாமே கொடுக்குறாங்க.
தகவல் தொடர்பு கருவிகள் கொடுத்தாங்க, நிறைய ஆயுதங்கள் கொடுத்தாங்க. இது எல்லாமே அஃபிஷியலாக இல்லை, எல்லாமே அந்த அஃபிஷியலாக கர்நாடக அரசு கொடுத்தது. அது தமிழக அரசுக்கு தெரியாமல் கொடுத்துருக்க வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சு தான் கொடுத்துருப்பாங்க. இது இப்போ இந்த ஆயுதங்களை யாருக்கு எதிராக செயல்படும்? ஒன்று காவல்துறை எதிராக செயல்பட்டுருக்கோம், எல்லாம் பயன்படுத்தியிருந்தா.
பயன்படுத்தி இருந்தால் அதையும் தெரிஞ்சுதான் அரசு கொடுக்குது, வேறு வழி இல்லை.
ஆமாம், வழி இல்லை. கேட்கறத கொடுத்தாங்க, கேட்காததையும் கொடுத்தாங்க. அதெல்லாம் இது கணக்கில் வரல. அது இப்போ திரும்ப எல்லாமே ரெக்கவரி ஆயிடுச்சு.
தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் ரெக்கவரி ஆயிடுச்சு வெளியில போனது எல்லாமே.
அப்புறம் அமைப்பு ரீதியாக அப்போது
ஆஹ் இந்த கட்டத்தில் கொஞ்சம் வீரப்பன் குழுவுக்கும் அமைப்புக்கும் முரண்பாடு ஏற்படுதாங்க.
ஒரு நாள் ஏற்பட்டுச்சு, மறுநாள் ஏற்பட்டுச்சு. முத்துலட்சுமி காட்டுக்குள்ளே வந்ததில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. அவர் தன் மனைவியோட ஒரு மூணு நாள் தனியாக இருந்தார். அவங்க இது பண்ண அப்போ வந்து நாங்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். ஏன் எதிர்ப்பு தெரிவித்தோம் அப்படின்னா,
ஆனால் அப்பவும் நீங்கள் சிக்கரசம்பாளையங்காடு தான், அதாவது பண்ணாரியினுடைய வலது பக்கத்தில் வலதுல தான் இருக்கீங்க.
வலது பக்கத்தில் தான் இருக்கு. ஆமாம், ஏன் எதிர்ப்பு தெரிவித்தோன்னா அவருடைய எதிர்ப்பு தெரிவிக்கல. இத்தனை ஆண்டு காலம் வந்து சிறையில் இருந்திருக்காங்க. இவ்வளோ ஆண்டு காலம் வந்து சிறையில் வந்து பாதிக்கப்பட்டது காவல்துறையோட பிறரோடையும் அவங்களுக்கு கண்டிப்பாக தொடர்பு இருக்கும்,
அவங்களுடைய நடவடிக்கை கண்காணிக்கிறது எளிமையா இருக்கு.
எளிமையாக இருக்கும். அதை நீங்கள் எளிமைப்படுத்தாதீங்க, அதனால் நீங்கள் வந்து இதை குறைச்சி தவறுன்னு சொல்லி நாங்கள் சொன்னோம். இல்லை மகளுக்காகவும் குழந்தைக்காகவும் நாங்கள் நாங்கள் அதை கண்டுக்கல. அப்புறம் சொன்ன சொன்னதோட அதை விட்டுட்டோம். பிறகு அதன் பிறகு என்ன செய்யலாம், சரி இங்கேருந்து நம்ம ராஜகுமாரை விடுதலை செய்யலாங்கிற முடிவு கலைஞர் ஐயா வச்ச கோரிக்கை, நேரடியாக அவர் வச்ச கோரிக்கைக்காக தான் அது முடிவு ஏற்கப்படுது.